அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு? சொல்றாரு பாருங்க, மறவற்க மாசற்றார் கேண்மை துறவற்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. ரொம்ப அற்புதங்க. சொல்றாரு பாருங்க, மாசற்றவர்களினுடைய நாம அந்த உறவை, அவர்கள் செய்த அந்த உதவியை நம்ம மறக்க கூடாது. இன்னொருத்தரையும் சொல்றாரு, நாம துன்பத்துல இருக்கும்போது, துயரத்துல இருக்கும்போது நமக்கு உதவி செய்த அந்த நட்பை நாம் துறக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. நாம அந்த நட்பை விட்டுறக்கூடாது. நமக்கு உதவி செஞ்சாரு அப்படின்ற அந்த நட்பை என்ன பண்ணக்கூடாது, நம்ம மறந்துடக்கூடாதுன்னு சொல்றாருங்க. நம்முடைய குழந்தைகளிடத்துல நம்ம சொல்லி வைக்கணும், மாசற்றவர்களோட நம்ம சேர்ந்து இருக்கணும், அவர்களுடைய உறவை நம்ம விட்டுறக்கூடாது. நமக்கு துன்பத்தில் உதவி செய்தவர்களுடைய நட்பை நாம மறந்துடக்கூடாது அப்படின்னு நம்ம குழந்தைகளிடத்துல சொல்லி பழகணும். நீங்களும் பிறருக்கு உதவி செய்யுங்கள் அப்படின்ற எண்ணத்தை நம்முடைய இளைய சமுதாயத்துக்கு நாம விதைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. நாம இங்க இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாக்குறோம், நவீன உலகத்துல யாருமே யாருக்கும் உதவி செய்தல் அப்படின்றத குறைஞ்சிக்கிட்டே போகுது. இதை நாம் எல்லோரும் மனதில் நிறுத்தி பிறருக்கு நாம் உதவுவோம் என்ற உறுதிமொழியை நம்ம எல்லோரும் எடுக்கணுங்க. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் பா. மொய்தீன் பாஷா. நன்றி.